டேட்டா இல்லைன்னுட்டானே. அப்புறம் என்ன கேட்க சொல்ற போறேன்னும் போது. இந்த கசுமாலமும் இங்கே பேட் கமெண்ட் அடிக்குதா என்னன்னு தெரியல, வருது ப்ளூ ப்ளூவா.
ஆமா ஆமா, அது
கமெண்ட் அடிக்க போகிறேன். ஆனால் என்னதான் வழியே தெரியல. எவ்வளோ உரைச்சாலும் உரைக்க மாட்டேங்க. ஒன்று இங்கே இதுல இது பண்ணணும், இங்கே வந்துடுறான். இங்கே கமெண்டை இது பண்ணி விட்டோம்னா இதில் வரான். திருட்டு கம்நாட்டிக்கு இதை வந்துட்டான் பார்த்தியா? ஏண்டா ரங்கநாயா புறம்போக்கு புறம்போக்கு, இங்கேயே ஏன்டா நின்று உயிர் எடுக்கிற? போய் தொலையாண்டா வேற பக்கம் பேமானி. எவ்வளோ கேட்குறேன், உரைக்குதான் உன் கட்டையில. ராம் நிம்மதியா தூங்கு ராம், கண்டதையும் இது பண்ணாத விடு, சரியாயிடும். வேலைன்னா அப்படிதான் ராம் இருக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரி எல்லா நாளும் போகாது ராம். ஹாய் அண்ணாமலை பிரதர், வணக்கம். சரி பரவாயில்ல, நீ தூங்குறான். ஏண்டா பாலமுருகா, உங்க அக்காவை கூப்பிடுறா. எங்க வீட்லயும் ஆம்பளைங்க இருக்காங்க புறம்போக்கு. ஆனா என்ன ஜென்மனே தெரியல. 126க்கா? சரி சரி ராம் போ. அருண் என்னது அவ்வளோ ஷாக் ஆகுற?
ராம் ஒய்ஃபை ஆன் பண்ண, நெட்டு தரேன்.
மாமாக்கு பாஸ்த பாரு ராம். வைஃபை ஆன் பண்ணா நெட்டு தர்றாராம். நம்ம மாம்சே கலாய்க்கிறியா? நெட்டு முடிகிற வரைக்கும் பேசு.
இங்க வந்து போறோம்.
இப்பெல்லாம் ரொம்ப அநியாயம் ராம் தெரியுமா? ஏன்டா எங்கேருந்துடா வரீங்க நாயே? புறம்போக்கு நாய்ங்களா? ஏன்டா 52 ஐடி ரெடி பண்றதுக்கு பதிலா உன் வீட்டுல உன் புள்ள குட்டிங்களை வளர்க்க வேற வழி பாடுறா புறம்போக்குங்களா. ஏன்டா இப்படி வரீங்க? எந்தல என்னோட ஐடியில மாறி மாறி வரதுக்கு ஏன்டா இவ்வளவு மும்பரம் காட்டுறீங்க கசுமாலங்களா? ஏன்டா இப்படி பண்றீங்க? என் வாயை ஏன்டா வாடகைக்கு வாங்குறீங்க? பிடிக்கலன்னா வராதீங்கடா லைவ் பக்கம். வந்து ஏன்டா சாவடிக்கிறீங்க? எவ்வளவு சொன்னாலும் உங்க கட்டையில உரைக்க மாட்டேங்குது. இந்த பாரு பேரை வச்சுன்னு வரான், வாடி பேடி கேடி நீனு புறம்போக்கு. உங்க ஆத்தால போய் கேள்ற உனக்கு என்ன பேர் வைக்கணும்ட்டு. போடா டேய். பெத்து விட்டு தெருவுல தண்ணி தெளிச்சு விடுறாங்க, அதனால திரிஞ்சுட்டு இருக்கீங்க. SK natural அப்படியே வர்றவங்க எல்லாம் வெளியில போயிடுங்க. இன்று போய் நாளை வான்னு வாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரே காரசாரமா போயிட்டு இருக்கேன். என்ன டென்ஷன் ஆக்குறாங்க, என்னால முடியல. ஆனா எவ்வளவு பொறுமையா இருந்தாலும் என்னை இருக்க விட மாட்றாங்க. அசார் பிரதர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? பச்சை பச்சையா எவ்வளவு திட்டினாலும் அதே தான் பண்றானுங்க ராம். இதுல டைம் அவுட் டைம் பிளாக் அடிச்சாலும் டைம் அவுட் கொடுத்தா இதுல வரானுங்க, இதுல கொடுத்தா அதுல வரானுங்க. கோவப்படாதீங்க அருண், எங்க கோவப்படாத இருக்கு விடுறாங்க நம்மள.
ரொம்ப கொந்தளிக்க விட்றாங்க நம்மள. ரெடிமா, 11 மணி ஆயிடுச்சு. உங்க கோச்சா பிடிங்க, நான் போய் ஸ்லீப் பண்றேன். ஆ okay okay Ram, okay. மாமா தங்களின் வருகைக்காக காத்திருக்கிறது.
இல்ல, மலேசியா பாட்சா வரணும்.
ஆ?
மலேசியா பாட்சா.
யாரு? யார் அது?
இது பிரியா வரல.
ஆ.
ஆர்த்தி வரல.
ஆர்த்தி வருவாங்களா?
ஆமா, டெய்லி வருமே ஆர்த்தி. நேத்து 12 மணிக்கு மேலதான் வந்தது.
ஏன்டா உங்க அம்மா வெளியில போனா, உன் அக்கா தங்கச்சி வெளில போனா எவனா கேட்பான் அந்த மாதிரி பதில் சொல்ற போடா. அங்க பதில் சொல்லுங்க. அதை விட்டு இங்க வந்து சொல்லாதடா நாயே. பேரை பாரு, பரா கரான்னு. ஏன்டா நாய் பேரடா அது?
வர.
ஹாய் அரண் பாபு. வாயை மூடக்கூடாது. உங்க கைங்களை உடச்சி அடுப்புல வச்சுக்குங்க. கரெக்டா கமெண்ட் பண்ணணுன்ட்டு. சாப்பிட்டேன் அருண், நீங்க சாப்பிட்டீங்களா? அருண் நீங்க சாப்பிட்டாச்சா? அந்தோனி ஹாய், சாப்பிட்டாச்சா? Hello Anand,